எப்பாடாடாடா வாறி தேறி விழுந்து போறானேடா அலல்ல அலல்ல சொல்லுடா சொல்லு அலல்ல அலல்ல சொல்லுடா பாவா பா பாவா

வாழ்நடை வனவிலங்கு சரி வனவிலங்கு சரி அங்க என்ன வனவிலங்கு என்ன இருக்கு வனவிலங்கு என்னென்ன வனவிலங்கு இருக்கு

சார் உங்களுடைய ஸ்பீச் வந்து நிறைய விஷயம் நான் கேட்டிருக்கேன் அட்மையர் நானு எவ்வளவு விஷயங்கள் வந்து நீ இயற்கை பத்தி பேசுறீங்க இயற்கை வந்து பின்னாடி மாதிரி எது சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம் அதை பாதுகாக்கிறத வளத்துறை வந்து இவ்ளோ பேர் போட்டுட்டு மினிமம் ஸ்ட்ரென்த்ல வந்து கிட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து அடுத்து கொண்டு கொடுக்க முடியும் உங்களுக்கு சார் நல்லவே தெரியும் கரெக்டா இந்த ஸ்டேஜ்ல வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்திரி ஆர்டர்ல பாத்தீங்கன்னா எல்லா டைகர் ரிசர்வ் நேஷனல் பார்க்கு சொல்யூஷன் வந்து பாக்க முடியு சொல்லவே கிடையாது

ஏதாவது நம்ம நம்மள எடுக்கணும் நம்ம அஞ்சு ஆறு தீவு மனிதர்கள் தான் வந்து நம்ம இயற்கையை காப்பாற்று உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணணும் சுற்றுச்சூழல் எதுக்கு எல்லா பேர் தேடிக்கு வராங்க நம்ம இங்க இயற்கை வள இருக்கு

வியாழன் நீங்க வாங்கிட்டீங்க நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி தரிக்க வரீங்க அண்ணே நீங்க வந்து நீங்க வந்து பாருங்க நீங்க வந்து பாருங்க என்ன எடுங்க எல்லாரும் கல்லுங்க கல்லுங்க ஒரு பாரி அங்க போங்க அண்ணே